அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது முருகபெருமான் வசிய உபாசனை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். இவரை நீங்கள் உபாசனை எடுத்துட்டீங்கன்னா அஷ்டகர்ம எட்டும் நீங்கள் பண்ணலாம். முக்காலத்தை சொல்லலாம், குறி சொல்லலாம். அஷ்டகர்ம வேலையில் சைவத்தில் உங்களை அடிச்சிக்க யாரும் இல்லை. சித்தர்கள் வழிமுறையில் நான் சொல்கிறேன். நான் கொடுத்துருக்கிற சக்கரத்தை வெள்ளிக்கிழமை காலையில் மூணு டு நாலரை மணிக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு ஒரு சிவப்பு ஆடை அல்லது வெள்ளை ஆடை, ரெண்டு இதில் ஏதாவது ஒரு ஆடை அணிஞ்சிக்கிங்க. அணிஞ்சிட்டு இந்த சக்கரத்தை நாலுக்கு நாலு செப்பு தகடில் இந்த சக்கரத்தை வரைஞ்சி பால், இளநீர், பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செஞ்சு பிராண பிரதிஷ்டை விபூதி வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, ஒரு தாம்பூல தட்டில் விபூதியை பரப்பிட்டு இதே சக்கரத்தை அந்த தாம்பூல தட்டில் வரைஞ்சி அந்த விபூதிக்கு மேலே இந்த சக்கரத்தை வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, ஒரு விளக்கு, அது நெய் விளக்காக இருக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் விளக்காக இருக்கலாம், ரெண்டு இதில் ஏதாவது ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு அதுக்கு எதிரில் ஒளிப்படுற மாதிரி இந்த சக்கரத்தை வச்சிடணும். இந்த சக்கரத்தை வச்சுட்டு ஒரு வாழை இலையை பரப்பிடணும். ஒரு வாழை இலையை பரப்பிட்டு அவல் பொரி கடலை சக்கரை பொங்கல் இதை படையலாக வச்சிடணும். படையலாக வச்சுட்டு ஊது சாம்பிராணி காமிக்கணும், ஊதுவத்தி தூபதீபம் காட்டணும். காமிச்சிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி பலி ஒன்று கொடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு மூணு சுற்றி சுற்றி பலி கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கு எதிர்க்க உக்காந்துக்கின்னு எதிர்க்க உட்காந்துக்கின்னு செவ்வரளி பூவால் காலையிலே நூறு நூறு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். சாயங்காலம் நூறு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஊர், சாயங்காலம் நூற்றி எட்டு ஊர், காலையில் நூற்றி எட்டு ஊர், மாற்றி மாற்றி ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சொல்லணும். ஆணாக இருந்தால் பெண் முகத்தை பார்க்கக்கூடாது, பெண்ணாக இருந்தால் ஆண் முகத்தை பார்க்கக்கூடாது. ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். அந்த ஒரு வேளை பால் சோறு தான் சாப்பிட்ணும். நீங்கள் வந்து முருக பெருமானுக்கு வைக்கக்கூடிய படையில் எடுத்து போயிட்டு தண்ணியில் விட்டோன்னா அந்த படையில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த படையில் எடுத்து போயிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக அந் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் சக்கரத்தை வந்து நாலுக்கு நாலு வரை சொல்கிறேன்னு, அந்த சக்கரத்தில் ஒரு முருகப்பெருமானுடைய வசிய மையம் ஒன்று இருக்குது. அந்த வசிய மையம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோவில் நான் போட்டேன்னா உங்களுக்கு விளக்கம் புரியாது. முருகப்பெருமானை முடிஞ்ச அளவுக்கு உபாசனை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் தேவதைகளை நீங்கள் சித்து எடுத்து வச்சாலும் இவர் சடாச்சாரம். இவரை நீங்கள் உபாசனை எடுத்து வச்சிங்கன்னா பில்லி சூனி செய்வினை கோளாறு எதுவும் வராது. உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு அனுகிரகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்கள் இவரை வச்சு குறி சொல்லலாம், முக்காலத்தை உணர்த்தலாம், பல விதமான நல்ல விஷயங்கள் உணர்த்தலாம். ஆனால் செவ்வரளி பூவு இவருக்கு ரொம்ப பிடிச்ச பூவு. செவ்வரளி பூவை வச்சு நீங்கள் இந்த மந்திர உருமானம் பண்ணுங்கள். காலையில் ஒரு நூற்றி எட்டு, சாயங்காலம் ஒரு நூற்றி எட்டு, நாற்பத்தி நாலு பண்ணுங்கள். முருகப்பெருமானு நேருக்கு நேர் வந்து காட்சி கொடுப்பார். இது சித்தர்கள் சொன்ன முறை, பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.